Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். அட, மற்றவங்களுக்கு பண்ண மாதிரி எங்களுக்கு பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி இப்பவுமே நம்ம தனுஷ் ரசிகர்கள் வந்து கொஞ்சம் வருத்தத்தில் இருக்காங்க. அட, யாருங்க அப்படி பண்ணால் என்னங்க நடந்துச்சு அதைத்தானே நீங்கள் கேட்குறீங்க. அது வேற ஒன்றும் இல்லைங்க. சமீபத்தில் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய நடிப்பில் வெளிவந்த லால் சலாம் படத்தினுடைய இசையமைப்பாளர் A.R. ரகுமான் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அந்த படத்தில் பாடல்கள் வந்து பெரிய அளவில் பேசப்படலை அப்படின்னு ரசிகர்கள் மத்தியில் ஒரு கருத்து எழுந்துக்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் அவருடைய இசையமைப்பில் உருவான இன்னொரு திரைப்படமான அயலான் படத்துலையும் பாடல்கள் பெருசாக எடுபடலையாம். அட, படத்தில் கதை இல்லை, காமெடி இல்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சில குறைகள் இருந்தாலும் இருக்கத்தாங்க செய்யும். அப்படிங்கிற சூழ்நிலையில் அந்த பாட்டுக்காகவாது அந்த படத்துக்கு போகலாங்க அப்படின்னு நினச்சிட்டு நம்ம ரசிகர்கள் தியேட்டர்களுக்கு போவாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம A.R. ரகுமான் சமீபத்தில் கொடுத்த ரெண்டு ஆல்பமும், அதாவது ரெண்டு திரைப்படமும் அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை தான் கொடுத்துருக்கான், அவரோட ரசிகர்களுக்கும் சேர்த்து. இப்படி இருக்கிற நேரத்தில் அடுத்ததாக நம்ம தனுஷுடைய படத்துக்கு நம்ம A.R. ரகுமான் தாங்க இசையமைப்பாளராக இருக்கிறாரு. ஐயையோ அப்படியா, ரொம்ப சந்தோஷமான விஷயம் அப்படின்னு நம்ம ரசிகர்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம தனுஷ் A.R. ரகுமான் காம்பினேஷனில் இதுக்கு முன்னால் மரியான், ராஞ்சனா, அட்ராங்கி ரே அப்படின்னு சொல்லி 3 படங்கள் வந்திருக்குது. இதில் பாடல்கள்லாம் நல்ல அளவில் பேசப்பட்டு ரசிகர்களை திருப்திப்படுத்துச்சு. ஆனால் சமீபத்தில் வந்த அந்த 2 திரைப்படங்களில் A.R. ரகுமானோட இசை எடுபடலை அப்படிங்கிற ஒரு விஷயமும் நம்ம தனுஷ் ரசிகர்கள் கவனத்தில் இன்னும் இருந்துகிட்டு இருக்குது. ஐயையோ, அவங்களுக்கு செஞ்ச மாதிரி எங்கள் தலைவருக்கு செஞ்சிடாதீங்க, உங்கள் பாட்டை நம்பிதாங்க நாங்களும் ரொம்ப காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி இப்போமே தனுஷோட ரசிகர்கள் வந்து ஒரு ஏக்கத்தில் வருத்தத்தில் இருக்கிறதா ஒரு தகவல் வெளியில வந்திருக்குது.